Welcome to Salem resale real estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரப்படுத்துகிறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கிங்க. ஒரு சூப்பரான ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் மாநகராட்சிக்குள்ளேயே சேலம் thiruvakondanur பைபாஸுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக மேம்பால நகர் மேம்பால நகர் எஸ்ஆர்கே ஸ்கூலுக்கு அப்படியே பேக் சைட்லேயே இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. டோட்டலாக ஆயிரத்தி நானூற்றி அஞ்சு சதுரடிங்க. டோட்டல் ஸ்கொயர் ஃபீட்டு ஆயிரத்தி நானூற்றி அஞ்சு சதுரடிங்க. வடக்கு திசைங்க. இடத்துலயே ரெண்டு ஓட்டு வீடு ப்ளஸ் வந்து கிணறு இருக்குங்க. ரெண்டு ஓட்டு வீடும் கிழக்கு பார்த்தா திசையில இருக்குங்க. ப்ளஸ் வந்து கிணறு இருக்குங்க. இடத்துக்கான வேல்யூ மட்டும்தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு சதுர ரேட்டு ரெண்டாயிரத்தி எட்நூறுவாங்க. ஆக்சுவலாக அங்கே அந்த ஏரியாவில் போயிட்டுருக்க ரேட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் ரூபா ரேஞ்சுக்கு போயிட்டுருக்குங்க. ஆனால் இவங்க சொல்கிறது வந்து ஒரு சதுரடி ரேட்டு ரெண்டாயிரத்தி எட்டு எட்நூறுவாங்க. ரெண்டாயிரத்தி எட்நூறுவாங்க. டோட்டல் ஸ்கொயர் ஃபீட்டு ஆயிரத்தி நானூற்றி அஞ்சு சதுரடிங்க. வடக்கு திசைங்க. ரெண்டு ஓட்டு வீடு இருக்குங்க. வீட்டுக்கு அவங்க கா ரேட்டு சொல்லவே இல்லை. இடத்துக்கான ரேட்டை மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் வந்து ஒரு கிணறு இருக்குங்க. இடத்துக்கு முன்னாடி அஞ்சடி ரோடு வசதி இருக்குங்க. இடத்துக்கு முன்னாடி அஞ்சடி ரோடு வசதியோட இருக்குங்க. அந்த அஞ்சடி பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி வரைக்கும் அஞ்சடி ரோடு இருக்குங்க. அதுக்கப்புறம் இருபது அடி ரோடுங்க. அஞ்சடி ரோடு வந்து ஒரு நூறு அடி வரைக்கும் இருக்குங்க. அதுக்கு அடுத்தது உங்களுக்கு இருபது அடி ரோடுங்க. இருபது அடி ரோடு, அதுலேருந்து ஒரு நூறு அடிக்கு வந்து அஞ்சடி ரோடுங்க. ஸோ நல்லா ஒரு சூப்பரான ஒரு சொத்து. அது சேலம் மாநகராட்சிக்குள்ளேயே சேலம் thiruvakondanur பைபாஸுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு சதுரட ரேட்டு ரெண்டாயிரத்தி எட்நூறுவாங்க. ஒரு சதுரட ரேட்டு ரெண்டாயிரத்தி எட்நூறுவா. அந்த ஏரியால கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் ரூபா போயிட்டு இருக்க அந்த இடத்துல ஒரு சதுர ரேட்டு ஆறாயிரம் ரூபா ரேஞ்சில் போயிட்டு இருக்க அந்த இடத்துல ஒரு சதுர ரேட்டு ரெண்டாயிரத்தி எட்நூறுவாங்க. டோட்டல் ஸ்கொயர் ஃபீட்டு ஆயிரத்தி நானூற்றி அஞ்சு சதுரடிங்க. ஆயிரத்தி நானூற்றி அஞ்சு சதுரடி, வடக்கு திசைங்க. ரெண்டு ஓட்டு வீடு ப்ளஸ் வந்து கிணறு இருக்குங்க. இடத்துக்கு முன்னாடி அஞ்சடி ரோடு வசதியோட இருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு ரெண்டாயிரத்தி எட்நூறுவாங்க. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாங்க. டிஸ்பிளே இருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது நம்ம உங்களோட சொத்தை விற்கணும்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் படுத்துறோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.